ஓம் சக்தி பராசக்தி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை குபேரரே சரணம் குபேரரே துணை. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் குபேராய ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய ஐஸ்வலேஸ்வராய நம ஓம். ஸ்ரீசக்தி கணபதியே துணை. ஸ்ரீசக்தி கணபதியே போற்றி. ஸ்ரீசக்தி கணபதியே சரணம். ஸ்ரீசக்தி கணபதியே துணை. ஸ்ரீசக்தி கணபதியே போற்றி. ஸ்ரீசக்தி கணபதியே சரணம். ஓம் விநாயகனே போற்றி. ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் அரசமரத்தடி அமர்ந்தவனே போற்றி. ஓம் அகத்தை அழிப்பவனே போற்றி. ஓம் அமிர்த கணேசா போற்றி. ஓம் அருதில் மகிழ்பவனே போற்றி. ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி. ஓம் ஆனை முகத்தோனே போற்றி. ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றி. ஓம் ஆதிமூலமே போற்றி. ஓம் ஆனந்த குருவே போற்றி. ஓம் ஆபத்சகாயனே போற்றி. ஓம் இமானன் சந்திரியே போற்றி. ஓம் இடரை களைபவனே போற்றி. ஓம் ஈசன் உருவே போற்றி. ஓம் உண்மை வடிவனே போற்றி. ஓம் உலகநாயகனே போற்றி. ஓம் ஓரும் களிப்பே போற்றி. ஓம் வாழ்வினை அறுப்பவனே போற்றி. ஓம் எளியவனே போற்றி. ஓம் கருணாகரனே போற்றி. ஓம் கரத்தினில் மகிழ்பவனே போற்றி. ஓம் கணேசனே போற்றி. ஓம் கணநாயகனே போற்றி. ஓம் கண்ணிற்படுபவனே போற்றி. ஓம் கலியுகநாதனே போற்றி. ஓம் கற்பகத்தருவே போற்றி. ஓம் கந்தனுக்கண்ணனே போற்றி. ஓம் கிருபாநிதியே போற்றி. ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி. ஓம் குட்டில் மகிழ்பவனே போற்றி. ஓம் குறைகள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் குணநிதியை போற்றி. ஓம் குற்றம் பொறுப்பவனே போற்றி. ஓம் கோவிட அருள்பவனே போற்றி. ஓம் கூத்தன் பகனே போற்றி. ஓம் கொள்ளை கொள்ளோனே போற்றி. ஓம் கொல்கட்டை பெரியோனே போற்றி. ஓம் கலியுகநாதனே போற்றி. ஓம் கற்பகநாதனே போற்றி. ஓம் கிருபாநிதியை போற்றி. ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி. ஓம் குட்டில் மகிழ்வனே போற்றி. குறைகள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் குணநிதியை போற்றி. ஓம் குற்றம் பொறுப்பவனே போற்றி. ஓம் கோவிட வர்ணம் போற்றி. கூத்தன் மகனே போற்றி. கொள்ளை கொள்ளினே போற்றி. கொல்கட்டை பிரினே போற்றி. ஓம் கோகனே போற்றி. ஓம் கோவிந்தன் மருமகனே போற்றி. ஓம் சடதியில் வருபவனே போற்றி. ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி. சங்கடகரனே போற்றி. சதுர்த்தி விநாயகா போற்றி. சிறிய கண்ணனே போற்றி. ஓம் சித்தம் கோவிந்தனே போற்றி. ஓம் கருதி பொருளை போற்றி. ஓம் கந்த அவழி போற்றி. ஓம் ஞானம் கல்வனே போற்றி. ஓம் ஞானம் பொருளை கற்றி. ஓம் சுந்தரம் உடைந்தோனே போற்றி. ஓம் தத்தத்தால் மகிழ்வனே போற்றி. ஓம் தந்தத்தால் எழுதியவனே போற்றி. ஓம் தும்பிக்கை உடையாய் போற்றி. ஓம் துயர் துடைப்பவனே போற்றி. ஓம் திருவெல்லாம் காப்பவனே போற்றி. ஓம் தேவாதி தேவனே போற்றி. ஓம் தொந்தி விநாயகா போற்றி. ஓம் தொழுதூர் நாயகனே போற்றி. ஓம் தோணியே போற்றி. ஓம் தோன்றனே போற்றி. ஓம் நம்பியே போற்றி. ஓம் நாதனே போற்றி. ஓம் நீர்நிறத்தனே போற்றி. ஓம் நீரணிந்தவனே போற்றி. ஓம் நீருக்கரை அமர்ந்தவனே போற்றி. ஓம் பழத்தை கொண்டவனே போற்றி. பாரா எழுதியவனே போற்றி. ஓம் பாரதம் எழுதியவனே போற்றி. ஓம் பரம்பொருளே போற்றி. ஓம் பரிபூரணே போற்றி. ஓம் பிரணவையே போற்றி. ஓம் பிரம்மரியே போற்றி. ஓம் பிள்ளையாரே போற்றி. ஓம் பிள்ளையார் பட்டிய மனதனே போற்றி. பிறவிப்பிழை தீர்ப்பாய் போற்றி. ஓம் பிழைகளை ஈர்ப்பவனே போற்றி. ஓம் புதுமையவனே போற்றி. புண்ணியவனே போற்றி. புரியவனே போற்றி. ஓம் பொறி பொறி உடல்வனே போற்றி. ஓம் பேரருளருளானே போற்றி. ஓம் வேதம் அருள்பாய் போற்றி. மஞ்சள் தீர்ப்பவனே போற்றி. மகிமை அளிப்பவனே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகேஸ்வரா போற்றி. முக்குடி விநாயகா போற்றி. ஓம் முதலில் வணங்குவனே போற்றி. முறப்போடி போற்றி. முறக்காதேனே போற்றி. ஓம் முருமுதற் கடவுளே போற்றி. முக்கண் நாயகனே போற்றி. முக்காலம் அறிந்தவனே போற்றி. முத்துவனே போற்றி. ஓம் மூஞ்சூர் வாகனே போற்றி. வல்லாப கணபதியே போற்றி. ஓம் வரந்தரு நாயகனா போற்றி. ஓம் விக்னேஸ்வரா போற்றி. ஓம் வியாசன் புதவனே போற்றி. ஓம் விடலைக்காய் இருப்பவனே போற்றி. ஓம் வெற்றி அளிப்பவனே போற்றி. ஓம் பார்வதியின் மகனே போற்றி. வீரனே போற்றி. மயூரேஸ்வரனே போற்றி. மகத்தனே போற்றி. பகவானே போற்றி. கழகனை அளிப்பவனே போற்றி. உலகம் படைத்தவனே போற்றி. மலைக்கோட்டையில் மகிழ்பவனே போற்றி. ஓம் சிவப்பு நிறம் கொண்டவனே போற்றி. ஓம் விக்ன விநாயக விக்னேஸ்வரா போற்றி போற்றி. விநாயகம் விநாயகம் கணேஸ்வரா போற்றி போற்றி. அமிர்தம் சமர்ப்பயாமி. शुक्लांबरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्याये सर्वविघ्नोपशान्तये। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरि नारायणि नमोऽस्तु ते।